ஒரு அழகான காட்டில் சிங்கார் என்ற ஒரு பெரிய சிங்கம் இருந்தது. சிங்கார் ரொம்ப பலசாலி. ஆனா அவனுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. யாரிடம் பேசினாலும் ரொம்ப கோபமாகவும் கசப்பான சொற்களையும் தான் பேசுவான். இதனாலேயே காட்டில் இருக்கும் மற்ற விலங்குகளுக்கு சிங்காரை பார்த்தாலே பயம். யாரும் அவன் கூட விளையாட மாட்டாங்க. ஒரு நாள் சிங்கார் ஒரு மரத்தடியில் படுத்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தில் நிறைய இனிப்பான மாம்பழங்கள் பழுத்து தொங்கிக் கொண்டிருந்தன. அதே மரத்தடியில் சில காய்களும் கீழே விழுந்து கிடந்தன. அப்போது அங்கே சுட்டி என்ற சின்ன முயல் வந்தது. சுட்டி ரொம்ப புத்திசாலி. அது சிங்கார் கிட்ட போய், ராஜா ராஜா, உங்களுக்கு ஒரு சின்ன போட்டி வைக்கட்டுமா என்று மெதுவாக கேட்டது. சிங்கார் அதட்டி, என்னது, என்கிட்டயே போட்டியா, என்ன சொல்லு என்றான். சுட்டி முயல் சொன்னது, இங்க பாருங்க ராஜா, மரத்துல நல்ல இனிப்பான பழங்களும் இருக்கு, கீழே விழுந்த கசப்பான காய்களும் இருக்கு. நீங்க எதை சாப்பிடுவீங்க? சிங்கார் சிரித்துக்கொண்டே, முட்டாள் முயலே, யாராவது பழத்தை விட்டுட்டு காயை சாப்பிடுவாங்களா? நான் நல்ல இனிப்பான பழத்தை தான் சாப்பிடுவேன் என்றான். அப்போ சுட்டி மென்மையா சிரிச்சுக்கிட்டே சொன்னது, அதேதான் ராஜா, பேசும்போது இனிப்பான நல்ல சொற்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா நீங்க மட்டும் ஏன் மத்தவங்க மனச காயம் பண்ற மாதிரி கசப்பான சொற்களை பேசுறீங்க? இது பழம் இருக்கும்போது காயை சாப்பிடுற மாதிரிதானே. சிங்கார் யோசித்து பார்த்தான். ஆமாம் இல்ல, நான் ஏன் எல்லாரையும் மிரட்டி பேசணும்? அன்பா பேசினா எல்லாரும் என் நண்பர்களா ஆவாங்களே என்று புரிந்து கொண்டான். அன்று முதல் சிங்கார் எல்லோரிடமும் இனிமையாக பேசத் தொடங்கினான். இந்த கதைக்கு நாம் எடுத்துக்கொண்ட குறள், இனிய உளவாக இன்னாத கூறல், கனி இருப்பக்க காய் கவர்ந்தற்று. பொருள், இனிய சொற்கள் இருக்கும்போது கசப்பான சொற்களை பேசுவது சுவையான பழங்கள் இருக்கும்போது காய்ந்த காய்களை தின்பது போன்றது.